Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 6/11/2025 எனக்கு இன்றைக்கி யாருடைய குழுக்கள்னா உங்களுக்கு தெரியும் நல்லாவே karunya ப்ளஸ்னுடைய குழுக்கள் தான் இருக்குது. karunya ப்ளஸ்னுடைய நமக்கு இன்றைக்கி வந்து ட்ராவை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 596வது ட்ரா, சரிங்களா? 596வது ட்ரா தான் போயிட்டுருக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் இருக்குது, அது என்னங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 746 746. அது போக நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 067. போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 206, சரிங்களா? அப்போ 1 2 3 4 4 டைம் 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அது போக இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 60 60 67ன்னு கொடுத்துருக்காங்க. இதான் நமக்கு ஃபுல் டிஜிட்டு. இந்த ஃபுல் டிஜிட்டில் மறுபடியும் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு ஒரு சில நம்பர் இருக்குது. மறுபடியும் 3 டைம் நமக்கு 6ஆம் நம்பர் கிடச்சதுனால திரும்ப ஒரு நம்பர் கூட நமக்கு திரும்ப ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்துங்க. அதே மாதிரி நம்முடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து நமக்கு தொடர்ச்சியாக வந்து நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா டியர் கொடுக்குறோம். ஒவ்வொரு ஷோவும் கொடுக்குறோம். ஒவ்வொரு ஷோவும் சுட சுட அப்படியே கொடுக்குறோம். நீங்கள் யூஸ் பண்ணுறாங்க யூஸ் பண்ணிக்கலாம். லைவில் வரோம், இல்லை அது போக இல்லை டக்கு டக்குன்னு நம்ம ஒரு மணி கரெக்டாக 6 மணி ஷோ, 8 மணி ஷோ, நைட்டு 8 மணி ஷோ, 6 மணி ஷோ, 1 மணி ஷோ, 8 மணி ஷோ கரெக்டாக போடுறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேற்றே வந்து நமக்கு 2 டைம் வந்து நமக்கு ஃபுல்லாகவே நமக்கு அடித்தோம், சூப்பராக வின்னிங் வந்துச்சு. அது மாதிரி இந்த ட்ராவலையும் தொடர்ச்சி 6 மணி ட்ராவும் நீங்கள் பார்க்குறதா பாருங்கள். இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து நம்முடைய அபவுட் பேஜ்லேயும் இருக்குது. அதே மாதிரி கம்யூனிட்டி டேப்லையும் கொடுத்துருக்கோம். நீங்கள் அது மூலியமாக கிளிக் பண்ணி பார்க்குறது மூலியமாக உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். நீங்கள் வந்து ஒவ்வொரு ஷோவுக்கும் நம்ம ஈஸியாக என்ன நம்பர் வருது அப்படிங்கிறது அப்போக்கப்போ நம்ம பார்க்கலாம். டைஸு என்னென்ன குருட்டுறாங்களோ அதெல்லாம் சேர்த்து நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராகவே வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். டியரை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போயுமே சுட சுட எடுத்தோம்னா கண்டிப்பாக நமக்கு டக்கு டக்குன்னு ரெண்டு நம்பர் ரெண்டு நம்பர் நமக்கு அழகாக பிடிக்க முடியும். பிடிக்க முடியாமலாம் கிடையாது. ஏன் நம்ம 3 டிஜிட் வரைக்குமே டெய்லியும் கொடுத்துருக்கோம், அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கோம், இல்லைன்னா சொல்ல முடியாது. அது மாதிரி கொடுக்குறக்கான வாய்ப்பு இருக்கும். குரூப்பில் ஜாயின் பண்ணவங்களுக்கு தெரியும், சரியா? அது ரொம்ப அதுக்கு நிறைய வேலை செய்யணும். பட் இருந்தாலும் ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்குறக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு நீங்கள் ஃபுல் டிஜிட் கொடுக்கணுன்னா அதுக்கு கண்டிப்பாக 2 பேராவது உட்காந்து கணக்கு எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வரும், இல்லைன்னா வராது. அன்றைக்கெல்லாம் நம்ம ஆள் போட்டு செஞ்சால் இப்போ அது செய்ய முடியாது. பட் இருந்தாலும் நீங்கள் டியர் வந்து இதில் பார்க்குறதா நீங்கள் பார்த்துக்கலாம். இன்ஸ்டாகிராம் பேஜில் நம்ம போடுறோம், சரியா? இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு சூப்பராக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு ஷோவும் லைவ்லேயே கொடுப்போம், சரியா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு karunya plus ஏற்கனவே ஆன நம்பர் பாருங்க, 475, 987, 160, அதே மாதிரி 206. இதில் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா ரெண்டு ரிசல்ட் ரெண்டு ரிசல்ட் ஒரே மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற 475ம் அதுக்கப்புறம் 987 ஒரே மாதிரி இருக்கா? அப்போ இந்த 7ஆம் நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு 160, 206. இப்போ இந்த ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ அது மாதிரி மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதையும் கொஞ்சம் கால்குலேட்டரில் உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அது அந்த மாதிரி வைங்க, சரியா? அதே மாதிரி இந்த 06 06 67, சரியா? இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் 3 டைம் நமக்கு 6ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்திங்கன்னா அதுலேருந்து மேட்ச் ஆகிறக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. பட் இருந்தால் எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச அப்படி வரக்கு வாய்ப்புகளும் இருக்குது, சரியா?
வந்தால் பரவாயில்ல, நல்லா ஒரு வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி டியர் நீங்கள் பார்க்குறவங்க கண்டிப்பாக பாருங்கள். அதில் உங்களுக்கு உங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் லைவ்லேயே கொடுக்குறோம். நம்ம கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். ஏன் சொல்கிறேன்னா தொடர்ச்சியாக நமக்கு டியர் கொடுக்கும்போது இன்னும் கூட ஃபாஸ்ட்டாக நமக்கு வின்னிங் எடுக்க க்ரோத்தாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் சொல்கிறேன், இங்கே சுட சுட எடுக்கும்போது டக்கு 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 டக்குன்னு போட்டு எடுக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், சரியா? அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதில் வந்து நிறைய வேத ஜோதிடத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே வந்துகிட்டு இருக்கோம். முழுக்க உங்களுடைய ஒரு நாளுடைய ஃபுல்லாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம ஃபுல் ப்ரிடிக்ஷனாக கொண்டு வரோம், சரியா? ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா, ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா அது என்ன வரும் அப்படிங்கிறதே அதை ஃபுல் ப்ரிடிக்ஷனாக தான் நம்ம அதை கொண்டு வரோம். மற்றவங்களா கணிச்சாங்கன்னா கூட நாங்கள் சரி ஏதோ முகஸ்துதிக்காக கணிப்பாங்க அப்படிலாம் கிடையாது. நாமளே சரியாக கணிக்கிறதுனால, நம்மளே ஒரு ஜோதிடர் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கிற மாதிரி செஞ்சு கொண்டு வந்திருக்கோம், பார்க்கலாம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பார்த்தலாம். பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஜீரோவே வந்து சூப்பராக எடுத்திருந்தாங்க. ஜீரோ தான் நமக்கு இன்றைக்கி ஏ போர்டில் எடுத்தாங்க. கிட்டத்தட்ட வந்து நமக்கு எத்தனை நாள் ஆச்சு, 41 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்த நம்பர் எனக்கு எடுத்திருந்தாங்க. அது ஒரு நல்ல வெற்றியாக தான் இருந்துச்சு, சரியா? அதே மாதிரி A board, B board, C board pending நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 13, பி போர்டில் 2, சி போர்டில் 14, சரியா? மூணாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 11, சி போர்டில் 0. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 82, பி போர்டில் 3, சி போர்டில் வந்து நமக்கு 7. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு போர்டு பெண்டிங். இப்போ நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா இது ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி வந்து ரெண்டு ரெண்டு போர்டு எதெல்லாம் இருக்கோ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம், சரியா? அதே மாதிரி இந்த 82 நாள் இந்த பெண்டிங் நம்பர் மட்டும் எடுத்துட்டாங்கன்னா கூட நமக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி அதிகமாக பெண்டிங் நிற்கிறதுனால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை, சரிங்களா? அடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 22, சி போர்டில் வந்து நமக்கு 27. கண்டிப்பாக 4ஆம் நம்பர் எடுக்கணும். இதில் வந்து ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே ஒரு நம்பர் தான் கொடுப்போம். ஆனால் இன்றைக்கி ரெண்டு நம்பர் சேர்ந்த மாதிரி தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி வருது அப்படின்னு எடுங்க. ஏன்னா 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 9ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள், சரிங்களா? இருந்த எடுத்துங்க. அதே மாதிரி பி போர்டை அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 60, பி போர்டில் வந்து 13, சி போர்டில் 14. இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங்கு. ஆக்சுவலாக இது 3 போர்டுமே பெண்டிங், சரியா? இப்போ இதற்குள்ள தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் ஒரு சில நம்பருக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, பார்ப்போம். அடுத்து 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து 5. 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 26, சி போர்டில் வந்து நமக்கு 4. அடுத்து 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 4, பி போர்டில் 7, சி போர்டில் வந்து நமக்கு 20. அடுத்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து 9, சி போர்டில் வந்து நமக்கு 3. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து நமக்கு 5, சி போர்டில் 9. இது வந்து 40 நாளைக்கு 41 நாளைக்கு மேலே இருந்துச்சு. அது அழகாக எடுத்திருந்தாங்க இன்றைக்கி, பரவாயில்ல, ஒரு அருமை. ஏன்னா எப்படியாவது வின்னிங் நம்பருக்கு நான் என்ன சொல்லலாம், அதிகமாக பெண்டிங் நிற்கிற நம்பரு டக்கு டக்குன்னு எடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த பாருங்க, நான் 60 நாள் பெண்டிங் நம்பர் எடுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து 82 நாள் பெண்டிங் நம்பர் 3ஆம் நம்பர் அதெல்லாம் எடுக்கணும். எடுத்தால் தான் உங்களுக்கு அடுத்தடுத்து நல்லா நம்பராக வைங்க. அதே மாதிரி 4ஆம் நம்பர் அப்படி தான், 3 போர்டுமே நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. ஒரு போர்டு ரெண்டு போர்டுன்னு பாட்டலாம், இந்த 3 போர்டுமே நிப்பாட்டி வச்சுருக்காங்க, பார்க்கலாம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 4 நம்பரும் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும். 2 நம்பருக்கு மேலே சான்ஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது, சரியா? அடுத்து 4 நம்பரை 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 4, 6 நாள் பெண்டிங்கு பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கும். சரி, 6 வரணும். என்னோடய கணக்கு 6 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு 2ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு எனக்கு தான் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 962 625, அதே மாதிரி 569 652 265 596 652 296 629 525 இந்த மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர் இருக்குது, அது கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரும். அதே மாதிரி பவர் போர்டு நம்பர் ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 96 62 25 69 65 52 52 95 92 29 56 65 95 59 62 26. சரியா? இது மாதிரி தான் நமக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். இதில் ரெண்டு போர்டு நம்பர் எதெல்லாம் வருதோ அதெல்லாம் நமக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. பட் இருந்தாலும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சாங்க, ரொம்ப சிம்பிள் 0 0 வந்து மேக்ஸிமம் 9 நம்பர் வருங்க, 9 நம்பர். அதே மாதிரி நான் 6ஆம் நம்பர் 4 6ஆம் நம்பர் வந்தால் 4ஆம் நம்பர் வரும். இதெல்லாம் வரும். இந்த பாருங்கள், 6க்கு 4 7க்கு 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். பட் இருந்தாலும் நம்ம ஒரு நம்பர் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறனால கொடுக்குறோம். சரியா? உங்களுக்கு பேசிக்காக உங்களுக்கு 4 நம்பர் எது மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கங்க. திரும்ப சொல்கிறது 4ஆம் நம்பர் உங்களுக்கு கணக்கில் வந்தால் எடுத்துக்கோங்க. சரியா? அடுத்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பருக்கான சான்ஸ். 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0க்கு 9 6க்கு 9 7க்கு 9 அப்படிங்கிற நம்பரும் இதில் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் இதில் ஆர்டருக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது. அதில் என்ன மிஞ்சி போனால் என்ன, ஏ போர்டில் 2, பி போர்டில் 9, சி போர்டில் 3 நாள் தான் ஆச்சு. பெண்டிங் நம்பர்லாம் கிடையாது. இதோட 4ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் தான். ஆனால் எனக்கு என்ன 9 நம்பர் 0க்கு 0 வந்தால் 9 நம்பர் கொடுப்பாங்களா, அப்படி கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் இதை இல்லைன்னா 4 நம்பர் தூக்கிங்களா அந்த இடத்துல, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. இது காமிக்கிறனால தூக்கி விட்டு இதுதான் கொடுப்பேன் நான், 4 நம்பர் தான் கொடுத்துருப்பேன். அதனால் நமக்கு ஸ்ட்ராங்காக காமிக்கிறதுனால கொடுக்குறேன். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் நான் 0க்கு 6ன்னு காமிக்க, அதே மாதிரி 6க்கு 6 7க்கு 6 நமக்கு கொடுத்துருக்கோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். 6ஆம் நம்பருக்கும் ஒரு சில காரணம் இருக்குது. காரணம்னா உங்களுக்கு 3 டைம் 6ஆம் நம்பர் வருது, அந்த கணக்கில் கொடுக்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால் கொடுக்குறோம். 6க்கு 0க்கு 2 6க்கு 2 7க்கு 2ன்னு கொடுக்குறோம். ஒரு சில சமயத்தில் அந்த மாதிரி 2ஆம் நம்பர் வந்து சம்மந்தமே இல்லாமல் கணக்கில் வரும், சம்மந்தமே இல்லாமல் வின்னிங் நம்பராக மாறும். அது எப்படின்னே தெரிய மாட்டேங்குது. இந்த 2ஆம் நம்பருக்கு மட்டும் என்ன கணக்குன்னே தெரியல. அது ஒவ்வொரு நாளைக்கு சம்மந்தமே இல்லாமல் 2ஆம் நம்பர் ஊடால வரும். அதிகமாக பெண்டிங் நம்பர் இருக்காது, ஆனால் வந்துட்டு அதே வின்னிங் நம்பராக மாறிடும். அது மாதிரி ஆகிறதுக்கு அது மாதிரி தான் இந்த ட்ராவலையும் நமக்கு சம்மந்தமே இல்லாமல் 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து எனக்கு தெரிஞ்சு ஒரு சில நம்பரில் 5ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகணும். 5ஆம் நம்பரும் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். எடுத்தால் பரவாயில்ல, எடுக்க மாட்டேங்கிறாங்களே, நான் என்ன பண்ணிட்டேன், நான் வர்றதெல்லாம் கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்ன பண்ணுறது, எடுத்தால் தான் ஆகும், எடுத்தால் தான் சூப்பராக வரும். சரிங்களா? இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.